ஏன்னா நிறைய பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருந்ததுன்னா தட்டத்துக்கு தாலி வந்தால் கூட தவிழ்ந்து போகும். அப்போ உங்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்போ உட்காந்துருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக இது நல்லா இருக்கும். சூரியன் உக்காந்த காலம் உங்களுக்கு, அதாவது நான் சொன்ன மாதிரி தொழில் நல்லா இருக்கும். புதன் பகவான் உட்காந்த காலம் படிப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு தான் வந்திருக்கிறார். அப்போ செவ்வாய் பகவான் வந்ததுனால உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறைகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசையும் சொத்துக்கள் வேண்டாம். இப்போ நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான். அதனால் உங்களுக்கு நான் நிச்சயமாக நான் சொல்கிறது என்னென்னா, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை, அஷ்டமத்து சனி எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே சமயத்துலேயும் உங்களுக்கு குரு பயிற்சி சூப்பராக இருக்குது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணம் இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வருஷமாக இருக்கட்டும் இந்த மாசமாக இருக்கட்டும் உங்களுக்கு முழுமையாக நல்லா இருக்கிற கிரகம் யாருன்னா குரு மட்டும்தான். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆனி மாதத்துக்குண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஆனி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் அப்படி பார்த்தா ஜூன் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு இந்த ஆனி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்கப்படுதுங்க. நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஆனி மாதம் ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலையில் அதாவது இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. அதுவும் பார்த்திங்கன்னா திருவோண நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் மகர ராசியில் மிதுன லக்னத்தில் சந்திரனுடைய திசையில் முந்நூற்றி பதினாலு டிகிரியில் தான் இந்த உடைய மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் ஐந்தாவது ராசின்னு சொல்லக்கூடிய சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் சாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா அல்லது பாதகமான பலன்களை கொடுக்க போகிறாரா, அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு அதிபதி அப்படி பார்த்தா சூரிய பகவான், அதாவது நெருப்பு ராசின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? நவகிரகத்திலேயே ரொம்ப இடைவெளி விட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறவர் யாருன்னா சூரியன் மட்டும்தான். மேக்சிமம் எல்லா கிரகங்களோடையும் நம்ம வந்து ஜாலியாக சேர்ந்து பழகிக்கலாம். ஆனால் சூரியனோட மட்டும் சேரவே முடியாது. அதுதான் நெருப்பு ராசின்னு சொல்கிறது. சரிங்களா? அப்படியேப்பட்ட சூரிய பகவான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சூரிய பகவான் இந்த மாதத்தில் அதாவது பதினொன்றாவது ராசியில் வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட வருஷத்துக்கு பன்னெண்டு ராசினா பன்னெண்டு மாதத்தில் பன்னெண்டு ராசியில் இருப்பார். அதில் முக்கியமான ஒரு இடம்தான் இந்த மாதம்.
இந்த ஆனி மாதம் முப்பத்தி ரெண்டு தேதி நம்ம சொல்கிறோம். அந்த முப்பத்தி ரெண்டு தேதியில் வரும்போது உங்கள் ராசிக்கு அதிபதி பதினொன்றாம் இடத்துக்கு வராரு, லாபஸ்தானத்துக்கு வரார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு வரும்போது இந்த மாதத்தினுடைய ஒரு பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு சூப்பராக இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு மாதத்தில் ஒவ்வொரு வீட்டில் இருப்பார். அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் வந்து பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வர்றதுனால சுயதொழில் செய்துக்கிட்டு இருக்கக்கூடிய சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய அதாவதுன்றது ஒரு கமிட்மெண்ட் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? தொழிலில் ஒரு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். வளர்ச்சி முழுக்க முழுக்க நல்லா இருக்கும். ஏன்னா இன்னைக்கு இந்த சூரிய பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்தில் வரும்போது உங்கள் கையில் நாலு காசு கண்டிப்பாக இப்போ நிற்கும். அதாவது கிட்டத்தட்ட நீங்கள் கடந்த மாதத்தை விட கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து குறிப்பாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி லாபஸ்தானம் பதினொன்றாம் இடத்துல இருக்கும்போது அருமையான ஒரு வளர்ச்சி கண்டிப்பாக கொடுத்துருவார். அப்போ இந்த சிம்ம ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஓரளவுக்கு சூப்பராக இருக்குன்றதை விட அதாவது மீறியே உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் கூட இப்போ புதன் பகவான் உட்காந்துருக்கிறாரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு வாய்ப்பு. கிட்டத்தட்ட உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா மூன்று கிரகங்கள் இருக்குது. அதாவது மிதுன ராசியில் உங்களுக்கு பதினொன்றாம் இடம் அப்படின்னா மிதுன ராசி. அந்த மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா இப்போ மே மாதம் பதினாலாம் தேதி குரு பயிற்சி அடைஞ்சு இப்போ குரு பகவானும் மிதுன ராசியில தான் உட்காந்துருக்கிறாரு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புதன் பகவானும் தான் சொந்த வீட்டுக்கு அதிபதி புதன் பகவானும் பதினொன்றாம் இடத்துல தான் உட்காந்துருக்கிறாரு. அப்போ உங்கள் ராசிக்கு இந்த மாசத்துல பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் இடத்துல மூன்று கிரகங்கள் உண்டு. கல்விக்கு அதிபதி புதன் பகவானும், ரெண்டாவது மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவானும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சுப கிரகம்னு சொல்லக்கூடிய குரு பகவானும், இந்த மூன்று கிரகம் பதினொன்றாம் இடத்துல உட்கார்ந்ததுனால உங்களுக்கு கல்வியில மாற்றங்கள் கண்டிப்பாக ஏற்படும். அதே மாதிரி மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் இருக்கும்போது தொழில் ரீதியாக சில மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல உட்கார்ந்ததுனால புத்திர பாக்கியங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பெருகும். கிட்டத்தட்ட குழந்தை பாக்கியம் அப்படின்றது ஆயிர காலத்து பயிர் மாதிரி. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நினைச்ச உடனே குழந்தை பிறந்துடும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா போகாத கோயில் இல்லை, கும்பிடாத தெய்வம் இல்லை, வைக்காத வேண்டுதல் இல்லை, அதாவது எடுக்காத ட்ரீட்மெண்ட் கிடையாது, செய்யாத பரிகாரம் கிடையாது. அவங்களுக்கு புத்திர பாக்கியம் தடையாகவே இருக்கும். அப்படி பார்த்தா இந்த மாதத்தில் வந்து புத்திர பாக்கியம் தடையாக இருக்கக்கூடியவங்களுக்கு புத்திர செல்வங்கள் கண்டிப்பாக பெருகிற இடத்துக்கு நல்லா இருக்குது. அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் இடம். இப்போ நம்ம பொது பலன் சொல்லும்போது என்ன பண்ணுறோம், ராசி அடிப்படையாக பலன் சொல்கிறோம். ஆனால் நம்மளோட சுய ஜாதகம் பார்க்கும்போது என்ன பண்ணுறோம்னா லக்னத்தை அடிப்படையாக தான் பலன் சொல்கிறோம். அப்போ உங்கள் லக்னத்துக்கு அஞ்சாம் வீடு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தால் கடுமையான புத்திர தோஷம்.
அதே குருவோ சனியோ இருந்தால் தாமதப்படுத்துவான், ஆனால் கொடுத்துருவான், நீங்கள் பயப்பட தேவையில்லை. அப்போ உங்களுக்கு ஜாதகத்தில் அஞ்சாம் இடத்துல ராகுவோ கேதுவோ குருவோ சனியோ இது நாலில் ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்படி இருந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து உங்களோட சுய ஜாதகத்தை கண்டிப்பாக கொடுத்து பார்த்து அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கண்டிப்பாக இருந்தீங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு புத்திர பாக்கியத்துக்கு நல்லா இருக்குதுங்க. சரிங்களா? அதே மாதிரி திருமண யோகமும் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு மனிதருக்கு வந்து திருமண காலம் அப்படின்றது குரு வந்து நல்லா இருக்கணும். அந்த குரு பகவான் உங்களுக்கு பதினொன்றாம் இடம். ஏன்னா வந்து மாங்கல்யம் நல்லபடியாக அமையணும்னா எப்பயுமே குரு வந்து ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்று இதுதான் குரு பார்வைன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு பதினொன்றாம் இடத்துல குரு உக்காந்ததுனால இப்போ உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்குதுங்க. ஏன்னா ஏழாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ சனியோ சுக்கிரனோ இருந்தால் அதுக்கு பேரும் வந்து மாங்கல்ய தோஷம். ஏன்னா நிறைய பேருக்கு மாங்கல்ய தோஷம் இருந்ததுன்னா தட்டத்துக்கு தாலி வந்தால் கூட தவிழ்ந்து போகும். அப்போ உங்களுக்கு வந்து மாங்கல்ய தோஷம் இல்லை அப்படின்னா உங்களுக்கு இப்போ உக்காந்துருக்கக்கூடிய குருவாகப்பட்டவர் திருமணத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு, புத்திர பாக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. கண்டிப்பாக இது நல்லா இருக்கும். சூரியன் உக்காந்த காலம் உங்களுக்கு, அதாவது நான் சொன்ன மாதிரி தொழில் நல்லா இருக்கும். புதன் பகவான் உக்காந்த காலம் படிப்பு நல்லா இருக்கும். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பார்க்கும்போது செவ்வாய் பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு தான் வந்திருக்கிறார். அப்போ செவ்வாய் பகவான் வந்ததுனால உங்களுக்கு அந்த கடன் பிரச்சனைகள் கண்டிப்பாக கொஞ்சம் குறைகிறதுக்கு வாய்ப்புண்டு. அதே போல் வந்து தொழில் ரீதியாக உங்களுக்கு வளர்ச்சி மட்டும் இல்லாமல் உங்கள் கையில் நாலு காசு நிற்கிறதுக்கு இந்த மாதம் கண்டிப்பாக வாய்ப்புண்டு. ஏன்னா இந்த மாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா முழுவதுமே பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் உங்கள் ராசியில தான் உட்காந்துருக்கிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு வந்து செவ்வாய் பகவான் வந்த காலம் உங்களுக்கு கண்டிப்பாக பரவாயில்லை. ஆனால் ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்ச காலம் உங்களுக்கு நல்லா இல்லை. ஏன்னா ராகு கேது பெயர்ச்சி அடைஞ்ச காலம் ஏன் நல்லா இல்லைன்னா இப்போ உங்கள் ராசியில தான் இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக கேது வந்து உட்காந்துருக்கிறார். அதாவது சர்ப கிரகம் ராகு கேதுன்றவர் வந்து சர்ப கிரகம். பொதுவாக ராகு கேதுன்றவர் வந்து நம்ம ராசியில வந்து உக்காந்தார் அப்படின்னா காலை சுத்தின பாம்பு கடிக்காது விடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ கேது பகவான் உங்க ராசியில வந்து இப்போ உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமா கொஞ்சம் பொறுமையா எது செய்தாலுமே நீங்க யோசிச்சு ஒரு காரியம் பண்றது கண்டிப்பா உங்களுக்கு நல்லது. ஏன்னா கேது பகவான் உங்க ராசிக்கு வந்த காலம் கண்டிப்பா நல்லா இல்லை. அதனால மற்றவங்க விஷயத்துல நீங்க எதாவது தலையிடுற மாதிரி இருந்தா கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நூறு சதவீதம் நீங்க ஜாமீன் கையெழுத்து போட்டாலோ பத்து ரூபா வாங்கி கொடுத்தாலோ உதவி செய்ய போனால் கூட உபத்திரி வரும், நல்லதுன்னு போனால் கூட பொல்லாப்பு வரும். அதனால பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி சுத்தமாகவே உங்களுக்கு நல்லா இல்லை. சரிங்களா? அதே மாதிரி சனி பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா அதை விட உங்களுக்கு சுத்தமாக நல்லா இல்லை. காரணம் என்னன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடத்துல கட்டன்றது உங்களுக்கு ஆறாம் இடத்து சாரி ஏழாம் இடத்துல இருந்து வந்த உங்களுக்கு அந்த சனி பகவான் இப்போ எட்டாம் இடத்துக்கு போயிட்டார். அப்போ எட்டாம் இடத்துக்கு போயிருக்கிறார் அப்படின்னா உங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனியே வந்திருக்கிறார். கிட்டத்தட்ட ரெண்டரை வருட காலமாக கடகராசிக்கு சிரமத்தை கொடுத்துட்டு இருந்தார்.
இப்போ இந்த உடைய மார்ச் இருபத்தி ஒன்பதுலேருந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்களுக்கு இப்போ அஷ்டமத்து சனி நடக்குது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சுப காரியங்கள், அசையாத சொத்துக்கள் வாங்கிக்கிறது நல்லது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அசையும் சொத்துக்கள் வேண்டாம். இப்போ நீங்கள் வண்டி வாகனம் எடுக்கிற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இல்லை உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது நல்லது. ஏன்னா நூறு சதவீதம் உங்களுக்கு இந்த அஷ்டமத்து சனி நஷ்டங்களை பண்ணிட்டு போயிடுவான். அதனால் உங்களுக்கு நான் நிச்சயமாக நான் சொல்கிறது என்னென்னா, சனி பெயர்ச்சி நல்லா இல்லை, அஷ்டமத்து சனி எழுபத்தஞ்சு சதவீதம் நீங்கள் கவனமாக இருக்கணும். சரிங்களா? அதே சமயத்துலேயும் உங்களுக்கு குரு பயிற்சி சூப்பராக இருக்குது. தொண்ணூத்தஞ்சு சதவீதம் பணம் இப்போ உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த வருஷமாக இருக்கட்டும் இந்த மாசமாக இருக்கட்டும் உங்களுக்கு முழுமையாக நல்லா இருக்கிற கிரகம் யாருன்னா குரு மட்டும்தான். அடுத்தது உங்களுக்கு ராக்கியத பயிற்சி நல்லா இல்லைன்னு சொன்னேன். அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சுக்கிரன் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். சுக்கிர பகவான் ஒன்பதாம் இடம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதாவது பாக்கியஸ்தானத்தில் போய் உட்காந்துருக்கிறதுனால பதினஞ்சு தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் பரிமாற்றங்கள் கண்டிப்பாக நடக்கும். உங்களோட தேவைகள் கண்டிப்பாக நிறைவேறும். அதே பதினஞ்சு தேதிக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னா தொழிலுக்கு சப்போர்ட் பண்ணுவார். இப்போ வந்து இந்த மாதிரி நேரத்தில் சுய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கோ, அதாவது உங்கள் பேரில் செய்கிறத விட உங்களோட மனைவி பேர்லேயோ அம்மா பேர்லேயோ பிள்ளைங்களுடைய பேர்லேயோ நீங்கள் ஆரம்பிக்கிறது கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா சுக்கிர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கிறாரு, அடுத்தது பத்தாம் இடத்துக்கு போகிறாரு. அப்படி பார்த்தா உங்களுக்கு நிச்சயமாக சுக்கிரன் மாறக்கூடிய காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. சரிங்களா? இருந்தாலும் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். காரணம் என்னன்னா அஷ்டமுத்த சனி. இதுக்கு நீங்கள் பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு போயிட்டு வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு திருப்பம் நடக்கும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? ஏன்னா சனி பயிற்சி நல்லா இல்லை, ராகேது பயிற்சி நல்லா இல்லை, குரு பயிற்சின்றது நல்லா இருக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அந்த சனியுடைய ஆதிக்கம் குறையணும் அப்படின்னா திருநள்ளாறு போயிட்டு வரணும். சரிங்களா? எது எப்படியோ மொத்தத்தில் சிம்ம ராசிக்கு குரு வந்து உங்களுக்கு நல்ல ஃபேவராக உட்காந்துட்டாரு. சரிங்களா? அப்படி உட்காந்த காலகட்டம் நிச்சயமாக இந்த ஆணி மாதம் உங்களுக்கு நல்லாவே இருக்குது. பணம் பரிமாற்றங்கள் நடக்கும். என்ன ஒரு விஷயம்னா முழுமையாக நல்லா தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய திசா புத்தி நல்லா இருக்கா, உங்கள் ஜாதகம் நல்லா இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் ட்ராவல் பண்ணினீங்கன்னா இந்த குரு மாறுறதுக்குள்ளார நீங்கள் சொந்த மண்மனை வாங்குறதுக்கு யோகம் உண்டு, சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய பாக்கியம் உண்டு. அதே மாதிரி நீங்கள் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு நீங்கள் மாறுறதுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். சரிங்களா? ஏன்னா குரு வந்து ஒரு வீட்டிலிருந்து இன்னொரு வீட்டுக்கு மாறுறதுக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துக்குவார். அப்போ இந்த ஒரு வருஷத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஆறாவது மாதம் மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு குரு பார்வை நல்லா இருக்கிறதுனால நிச்சயமாக உங்கள் ஜாதகத்தை ஒரு நாள் கூட வேஸ்ட்டு பண்ணாமல் நீங்கள் எப்படி இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி ட்ராவல் பண்ணுங்க. உங்களுடைய கனவு நிச்சயமாக அது நனவாகும். சரிங்களா? சரி நேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறானுங்க. நன்றி.